கழகம் ஓராண்டு பணியை நிறைத்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டை நிகழ்த்தியிருக்கிறது. மாநாடு என்று சொல்கிறேன். இங்கே கலந்து கொண்ட பெருமக்கள் அத்தனை பேருமே சிறந்த ஆளுமைகள். இந்த ஆளுமைகளுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருமை அம்மா கேத்தரி அம்மா அவர்களுக்கு மணப்பாறை திருக்குறள் பயிற்றகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றி உணர்வு அளிக்கின்ற வகையிலே இந்த ஆடையை போர்த்துகிறேன். அடுத்து இந்த சிரா இலக்கியத்தினுடைய அடிப்படை ஆணிவேராக இருந்து கொண்டு துடிப்பும் எழுச்சியும் தோளிலே நிறுத்தி வெடித்திருக்கின்ற உணர்வுகளை மலர வைக்கின்ற வழிகாட்டியாக, சிறந்த தொண்டராக, பாராட்டுபவராக, எழுச்சி மிக்கவராக வழங்குகின்ற அருமை ஐயா ஸ்ரீராம் அவர்கள் மணப்பாறையிலே நான் நடத்திய நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருவள்ளுவர் விழாவுக்கு வருகை தந்தார்கள். அதற்கு முன்னாலே திருச்சி ஆளுமை விருது பெற்ற என்னை முதன் முதலாக சிறப்பு சிரா இலக்கிய கழகம் பாராட்டி இதே போல எனக்கு பாராட்டு தந்தது. இன்றைக்கு தமிழக அரசு தந்த விருதை ஒட்டி இப்பொழுது பாராட்டு நிகழ்த்துகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கெல்லாம் அடிப்படை திருவாளர் ஸ்ரீராம் என்பதனாலே அவருக்கு மணப்பாறை திருக்குறள் பயிற்றகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் திருப்பி இந்த பொன்னாடையை வழங்குகிறேன்.
அது போலவே உலக திருக்குறள் அம்மா கேதன் அவர்களுக்கும் அன்பு தம்பி ஸ்ரீராம் அவர்களுக்கும் இந்த ஆடை.
அம்மா, இங்கே பாருங்க. அடா, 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 அடா.